இதான் பேசுறேன், ஒன்றும் புரியலடா போடா. ஆயா என்ன என்ன? ஹாய் கவி, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? சமையல்லாம் முடிச்சாச்சா? லைவ் தான் ஓடினுக்குது. ஏன் என்னடா? சரி இரு வரேங்க. பிரியாணி குண்டான தூக்கி வைக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க. வீட்டில் உள்ள தூக்கி வைக்கணும், தூக்கி வைக்கணுமா? இதான் பிரியாணி இதான் பிரியாணி குண்டா. பிரியாணி பாருங்க. அந்த குண்டா பத்தாது போல. கறி எல்லாம் போடணும்ல, அதிகமாகிடுச்சு போல. சாக்கு இருந்தா பாரு, எந்த சாக்கு?
சாக்கு எங்க வச்சுக்கிற?
சணல் சாக்கு இருந்தா எடு, அதுதான் கரெக்டாக இருக்கும். சூடு தாங்கிறதுக்கு, சூடு தாங்கிறதுக்கு.
வச்சுக்கிறியாங்க சாக்கு? தயிர் வெங்காயம் போட்டீங்களா? சுடுதா?
சுடுதுடா அது.
அப்புறம் அவனுக்கு சின்ன துணி கொடுத்தா.
ஒரு செகண்ட் வந்துடுறேன். ஏன் எங்கே போகிறீங்க? குட்டி தமிழச்சி வாங்க, வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். ஃபேஸ் கிளியராக இருக்கானான்னு தெரியல. லைவ் போட்டுன்னு உக்காந்தாலே ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. அதனால் கடுப்பாக இருக்குது லைவ் போடுறதுக்கு. லைவ் போட்டாலே ஃபோன் வந்துடுது, இல்லை ஏதாவது ஒரு வேலை சொல்கிறாங்க, கடுப்பாக இருக்குது. சே, நிம்மதியாக லைவ் போடவே முடியல. வேலைக்கு போனால் தான், வண்டிக்கு போனால் தான் ஃப்ரீயாக இருக்கலாம். யார் யார் இருக்கீங்க லைவில்? சீக்கிரம் மணி 6 ஆக போகுது. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் தான், அதுக்குள்ளே இருட்டிடும். எப்படி இருக்கும்? மஜாவாக இருக்கும். உயிர்ந்தா உங்களுக்கு மஜாவாக இருக்குமா? ஹலோ, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும். எங்கே போனீங்க? வந்துட்டீங்களா? ஏன் என்ன வேலை? வீட்டு வேலைலாம் முடிச்சா சாப்பாடுலாம் செஞ்சுட்டீங்களா? பசங்க இருக்காங்களா உங்களுக்கு? கவிதா எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் வேலையை முடிச்சுட்டு வரலையா?
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. Okay okay okay. என்னை பார்த்தா எப்படி இருக்கு? ஏன் தூங்குறாங்க? Okay okay okay. ஏன் வேலைக்கு போகலையா? என்ன உயிந்தா மஜாவா இருக்குமா? நான் வந்தா மஜாவா இருக்குமா சொல்லின்னு போகிறாங்க பசங்க. என்ன சொல்கிறா? ஐயோ, என்னை பார்த்து சிரிக்காம பேசணும். ஓகே, அது முடியாது, அது மட்டும் முடியாது. நாங்கள் கம்பெனி வச்சுருக்கோம். அவங்க என்னை கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து தூங்குறாங்க. என்ன கம்பெனி வச்சுருக்கீங்க கவிதா? எனக்கும் ஒரு வேலை கொடுங்க உங்கள் கம்பெனியில். கம்பெனின்னு சொன்னீங்க, என்ன கம்பெனின்னு சொல்லலையே. எனக்கு ஏதாவது ஒரு கிளீனர் வேலைனாச்சும் போட்டு கொடுங்க. அதில் உங்கள் கம்பெனியில் ஹெல்ப்பர் வேலையாச்சும் போட்டு கொடுங்க. ஹாய் ப்ரோ, வாங்க, வணக்கம், குட் ஈவினிங். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நைட் என்ன டின்னரு? Okay okay. இது என்னது, இந்த மரப்பட்டறை வச்சுருக்கீங்களா? பலகையெல்லாம் அறுத்து கொடுப்பாங்களே அதானே? மரத்தை அறுத்து பலகை அந்த இதெல்லாம். காப்பி சாப்பிட்டீங்களா? நம்ம காப்பி சாப்பிட்ற பழக்கம் இல்லை ப்ரோ. எப்பாவது ரன்னிங்கில் போனால் மட்டும் டீ குடிப்பேன், அவ்வளோதான். தூக்கம் வந்துச்சுன்னா. மற்றபடி ரெகுலராக குடிக்கிறது இல்லை.
ரெகுலராக காலையிலையும் மாலையிலையும் குடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. தோணுனா குடிப்பேன், அவ்வளோதான். சும்மா ரெகுலரெல்லாம் குடிச்சுனே அது எனக்கு பிடிக்காது. அதுமாரி ரெகுலராக கொடுக்குறது அது வந்து பைத்தியம் மாதிரி ஆகிடும். அதனால் சாப்பிட மாட்டேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ப்ரோ? நான் 12th படிச்சிருக்கேன் ப்ரோ. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் அதிகமாகலாம் படிச்சில்ல, 12th தான் படிச்சிருக்கேன். ஏதாவது ஒரு சென்னை சைடில் ஏதாவது ஒரு 30,000க்கு 25,000க்கு வேலை கிடைச்சா போதும் ப்ரோ. இந்த கிட்டேயே இருந்துக்கலாம், ஊருக்கிட்டேயே. சென்னைக்கு போய்ட்டு வந்தோமா, ஊருக்கு வந்தோமா வந்து இருக்கலாம். வண்டிக்கு போகிறதால அதர் ஸ்டேட்லாம் கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் போக வேண்டியதாக இருக்குது. ஏதாவது ஒரு அர்ஜென்ட்னா சீக்கிரம் வர முடியல. ஏதாவது பக்கத்துலேயே வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம், அதே தான். வால் பட்டுறதான்னு சொல்லுவாங்க. நான் மரப்பட்டேன்னு சொல்லிட்டேன். வால் பட்டுற தானே? தெரில, ஏதோ வால் பட்டுற தான் நினைக்கிறேன். 10th தான் qualification, 8th no then state. Okay okay bro, apply பண்ணுங்க ப்ரோ. எங்கே ப்ரோ? டிஎன்பிசியா என்ன? எங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸா? எங்கே அப்ளை பண்ண சொல்கிறீங்க? கவிதா, அப்புறம் என்ன செய்தி? டிஎன்ஆர்டி டிஎன்ஆர்டின்னா என்னன்னு ப்ரோ? அது என்னன்னு தெரியல எனக்கு. ஆர்டி என்னன்னா அது
பிதா, சுதன், பரிசுத்த பெயராலே ஆமென்.
ரூரல் டிபார்ட்மெண்ட்டா என்ன அது?
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்.
மரியா தூய ஆவியால் கருவுற்றார்.
டிஎன்ஆர்டினா அதுக்கு என்ன ஃபுல் ஃபார்ம் ப்ரோ?
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே.
தெரியாது எனக்கு, கேட்குறேன். வெப்சைட் நேமா?
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
டிஎன்ஆர்டின்னு அது ஃபுல் ஃபார்ம் இருக்குல்ல அதுக்கு என்ன அந்த ஆர்டிக்கு என்ன ரூரல் இது வருமா?
உம்முடைய திருப்பணி எனக்கு நிறைவேற்றும். அருளுள்ள மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
அதான் இதான் நான் நினச்சேன்.
பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
Rural development.
ஆமென். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.
Okay okay bro. அது சொன்னாங்க தான், நம்ம 12th முடிஞ்ச உடனே தான் சொன்னாங்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே.
நம்மளுக்கு அதெல்லாம் டைமு சரி, அதுக்கு அந்த இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டல அந்த இதில், அதனால் விட்டாச்சு.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
பண்ணணும், அப்ளை பண்ணணும்.
வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் தூய அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உங்கள் ஊரில் போஸ்டிங் வருது.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் மனிதரான உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம்.
அப்ளை பண்ணுறேன் ப்ரோ. ஓகே ப்ரோ, பண்ணுறேன்.
அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக.
நெட் சென்டரில் போய் அப்ளை பண்ணுங்க ப்ரோ.
எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உங்கள் ஊரில் உங்களுக்கு ஜாப்
ஆமென். விசுவாச பிரமாணம்.
கிடைச்சா நல்லாயிருக்கும் ப்ரோ. என்ன பண்ணுறது, எதுக்கு இருந்தாலும் அப்புறம் லஞ்சம் கேட்குறானுல்ல.
தாயினால் கர்ப்பமாய் போட்டு கண்ணுக்கு இருந்தார்.
வேலை வந்துட்டா கூட.
பாடுபட்டு சிலுவையில் அறைந்து மரித்தடக்கம் செய்யப்பட்டார்.
என்ன விருந்தா?
பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார்.
என்ன விருந்து? விருந்தெல்லாம் ஒன்றும் இல்லையே.
பரலோகத்துக்கு வந்து எல்லாம் எல்லா பிதாவாகிய சர்வேசுடைய வலது வீற்றுகிறார்.
பக்கத்து வீட்டில் அந்த ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் இல்லை, அந்த புது மாப்பிள்ளைக்கு உதவி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு வீடியோ எடுத்து போட்டு வச்சிருந்தேன்ல அந்த மண்டபத்தில் மேரேஜ் அப்போ.
அவர்களை நீதி ஒரு மருத்துவர்கள் நடத்துகிறார். பரிசுத்த ஏற்றுகிறேன். பரிசுத்த கத்தோலிக்க ஏற்றுகிறேன். புனிதருடைய சமூகத்தை ஏற்றுகிறேன். பாவ ஏற்றுகிறேன்.
அந்த பையனுக்கு இன்றைக்கி வந்து தாலி பிரித்து கோக்கறது, தாலி பிரித்து கோப்பாங்கள்ல அந்த ஃபங்க்ஷன் இன்றைக்கி.
சரீர உத்தாரிக்கிறேன். நித்திய பேசுகிறேன். ஆமென். பரலோகத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் துதியாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தமுள்ள விசுவாசிப்பார்கள் விசுவாசிக்காக.
அதனால் பிரியாணி கிண்டி வச்சுக்கிறாங்க.
எங்களுக்கு தாரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
உங்ககிட்ட லேப்டாப் ஆர் சிஸ்டம் இருக்கா?
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து விடுவித்தருளும்.
இல்லை ப்ரோ, இருந்துச்சு. 12th முடிஞ்சோடனே 12th இந்த கவர்மெண்ட்டு லேப்டாப் கொடுத்தாங்க.
மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
அதை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டின்னு இருந்தோம்.
உம்முடைய திருவயிற்றின் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அதுக்கப்புறம் அது டிஸ்பிளே போயிடுச்சு. அதை தூக்கி ஓரம் போட்டாச்சு.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அது வரைக்கும் நானும் அதை ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஆமென்.
நம்மளுக்கும் சரி, எங்கே செல்லே தான் அப்புறம் எல்லாமே பண்ண வேறு, செல்லே தான் எல்லாமே பண்ணிக்கிறோமே நம்ம, எதுக்கு லேப்டாப் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
வீட்டில் தான் கிடக்குது லேப்டாப். டிஸ்பிளே போயிடுச்சு. ஆனால் டிஸ்பிளே ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. அதுக்கு எவ்வளோ ஆகும்னு தெரில.
மகிழ்ச்சி மறைப்பொருள்கள். முதலாவது, சகரேன் சீடர் கன்னி மரியாவுக்கு சீர் தியானித்து தாழ்ச்சியுடன் வாழ வரம் கேட்போமாக.
நெட் சென்டரில் போய் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ப்ரோ, பண்ணுறேன் ப்ரோ, பண்ணுறேன் ப்ரோ, பண்ணணும்.
விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக.
என்னான்னு கேட்டு ப்ரோ, டிஎன்ஆர்டி அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிங்க.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
வாங்க கவி, வாங்க, வணக்கம், ஹாய், எப்படி இருக்கீங்க?
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும்.
நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
வீட்டில் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன நைட்டு டின்னரு?
எங்களை சோதனையில் உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே.
Yes, okay okay bro, பண்ணுறேன்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர். புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
கவி வாங்க, வாங்க, வணக்கம்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே.
கவி கவின்னு ஒரு 3 4 பேர் இருக்காங்க. கவி காரைக்குடி சேனல் கவி, கவிதா, அப்புறம்
திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர். புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
லைவ் ஒரே ஜாலி.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர். புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எப்பாவது போடுறோம் லைவு,
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் பெற்றவர் நீரே.
அதுலேயும் ஃபோன் அந்த வேலை இந்த வேலைன்னு போயிடுறேன்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர்.
ஏதோ கொஞ்ச நேரம் பேசுறேனே, அது கூட உங்களுக்கு இப்போ நல்லா பிடிக்கலையா?
புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமே.
உங்கள் வீடியோஸில் உங்கள் வாட்ஸ்அப்
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே.
நோ,
உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர்.
உங்கள் வீடியோஸ்லாம் உங்கள் வாட்ஸ்அப் நோ
புனித மரியே இறைவன் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
விட்டுருக்கீங்களா?
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே.
புரியல ப்ரோ, என்ன சொல்கிறீங்கண்ணே?
உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர்.
நல்லா இருக்கேன் மதன். Okay okay okay.
புனித மரியே இறைவன் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே.
Robin 3 YouTube income
உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர்.
வருதா ப்ரோ?
புனித மரியே இறைவன் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
வராதா ப்ரோ? இங்கே வரும் கேட்குறீங்களா, வராதுன்னு சொல்லுன்னு கேட்குறீங்களா? என்ன புரியல எனக்கு.
ஆமென்.
யூடியூப் இன்கம் வரும், அதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர்.
கொஞ்சம் பாப்புலரான பர்சன்னா கொஞ்சம் சீக்கிரமாகிடும்.
புனித மரியே இறைவன் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
நம்ம சும்மா தான் வீட்டிலேருந்து போடுறோம்னா கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே.
இன்கம்லாம் வரும்.
உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர்.
Chapati kurma. Okay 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 Kavi, நல்லது.
புனித மரியே இறைவன் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும்.
சப்பாத்தி சாப்பிடுங்க, உண்மை நல்லாயிருக்கும்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவர்.
உங்கள் வாட்ஸ்அப் நோ
புனித மரியே இறைவன் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும்.
உங்கள் வீடியோஸில் இருக்குது.
ஆமென்.
Okay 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 okay.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலிருந்து போல இப்பொழுது ஆமென். ஓ எங்கள் இயேசுவே, என் பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பிலிருந்து விடுவித்தருளும், எல்லாரும் விண்ணலகு பாதையில் நடத்தலாம், உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ சிறப்பாக உதவி புரிந்தருளும்.
ஒரே வேற இருட்டுது வேற, இருட்டு கட்டுது, லைட்டு வேற இல்லை, முகமே தெரியல, இருட்டாயிடுச்சு.
இரண்டாவது, இறைவனை ஒப்புக்கொடுத்து சத்தியத்தை தியானித்து பிறரன்பும் வளர்ச்சிக்காக ஜெபிப்போமாக.
ஆமாம், நானும் அதான் சொல்கிறேன், நீங்களும் அதான் சொல்கிறீங்க. என்ன பண்ணுறது கவி, முகமே தெரியா. வீட்டு உள்ளே போனால் ரீகனெக்டிங்னு வருது. நீங்கள் சாப்பிட்டாச்சா மதன்?
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும்.
நான் சாப்பிட்டேன் கவி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து ரட்சியும்.
மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இருக்கேன்.
அருளுள்ள மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
என் பேர் சொல்லலை, சிரிக்கக்கூடாது.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஓகே. இல்லை இல்லை, நான் எனக்கு முடியல, நான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
கவிதா,
உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
இப்போ எந்த ஊர்? இப்போ நான் ரீசெண்டாக வீட்டுக்கு வந்திருக்கேன் கவி.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
நேற்று ஒரு மேரேஜ் ஒன்று சொந்தக்காரங்களது, அதுக்காக வந்தேன்.
ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
மேரேஜ் அட்டன் பண்ணிவிட்டு சரி இன்றைக்கி போகலான்னு பார்த்தேன். சரி ஒரே போராக இருந்துச்சு.
உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
சரி காலையில் போய்க்கலாம்னு சொல்லிட்டு விட்டேன்.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
காலைல போய்க்கலாம்னு சொல்லிட்டு ஓனர் சொல்லியாச்சு. சரி காலைல வாப்பான்னு சொல்லிட்டாரு.
ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மன்மதன் படம் பார்த்துருக்கீங்களா?
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஏன் பார்த்ததில்ல? பார்த்துருக்குறேன். சிம்பு.
ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க. கர்த்தர் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
ஏன் கவிதா கேட்குறீங்க?
இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஏன் சிரிக்கிறீங்க? எதுக்கு சொல்லுங்க.
ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க. கர்த்தர் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
ஏன் எதுக்காக கேட்டீங்க?
இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மன்மதன்
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
மன்மதன் படம் பார்த்துருக்கீங்களான்னு?
ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க. கர்த்தர் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க. கர்த்தர் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
நீ தொடாத தொட்டுக்கோ, சொந்தத்துல வரமுறை இருக்கு.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருளுள்ள மரியாயே வாழ்க. கர்த்தர் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
சும்மா கேட்டேன், சும்மா.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இல்ல இல்ல, ஏதோ ஒரு ரீசன் வச்சு தான் கேக்குறேன். என்னன்னு சொல்லுங்க. எதுக்காக கேட்டீங்க?
ஆமென்.
ஏன்?
பிதாவுக்கு சுதனுக்கும் பரிசுத்த மகிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் இருப்பதாக.
கவி
ஆமென். ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றியருளும், எல்லா ஆத்துமாக்களையும் விசேஷமா உமது உதவி யாராருக்கு அவசியமோ அவர்களை மோட்சத்துக்கு கொண்டு வாரும்.
கவிதா மேடம், ஏன் திடீர்னு கேட்டீங்க அந்த மாதிரி? மன்மதன் படம் பார்த்துருக்கீங்களான்னு?
மூன்றாவது, இயேசு பிறந்ததை தியானித்து எளிமையை விரும்பி ஏற்று வாழும் வரம் கேட்போமாக. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
ஐயோ இருட்டா தெரியுது. என்ன சாப்பாடு நைட்டு?
சித்தம் பரலோகத்தில் செய்யப்பட்டது போல உலகத்திலும் செய்யப்படுவதாக.
பிரியாணியா? ஒரே ஜாலி தான். ஆமா, சிக்கன் பிரியாணி. விட்டு ஒரு காட்டு காட்ட வேண்டியதான்.
எங்களோட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னித்தது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
ஒரு கட்டிங்கை போட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர் பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
எங்க பார்த்து சிரிக்கிறீங்க?
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
எங்கேயும் பார்க்க முடியாதுங்க, எல்லாம் இருட்டா இருக்குது.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர் பட்டவள் நீரே.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஃபாத்திமா ஷஹிம்பி, ஹாய், வணக்கம், வாங்க ஃபாத்திமா.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர் பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அவ்வளவு வயசு ஆயிடுச்சு மேடம்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
புரியல.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர் பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர் பட்டவள் நீரே.
கவிதா ஏன் சிரிக்கிறீங்க?
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
கண்ணை திறந்த நெஞ்சில் விழுந்த
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர் பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
எனக்குள்ள இன்ப சுகந்தான்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
கண்ணை திறக்காமல் மூடிக்கொண்டு.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
ஓகே ப்ரோ, கண்டிப்பாக பார்த்து அப்ளை பண்ணுங்க ப்ரோ.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
பண்ணுறேன் ப்ரோ, பண்ணுறேன் ப்ரோ. பண்ணணும் பண்ணணும், பண்ணியே ஆகணும்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
எப்போ ப்ரோ அந்தமாரி எதுக்கு அப்ளை பண்ணால் எக்ஸாம் எழுத சொல்லுவாங்களா?
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அதுக்கப்புறம் வேலை வந்துடுச்சுன்னா
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
பணம் கட்டணும். உங்கள் ஏஜ் என்ன ப்ரோ? என்னோட ஏஜ் 26 ப்ரோ,
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
26.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
மேடம் மேடம் என்றீங்கள, அவ்வளோ வயசானவங்களா மாதிரியா தெரிகிறேன்?
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
நீ தானே கூப்பிடலாமே, அதான் கேட்டேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாக, தொடக்கத்தில் இருப்பது போல இப்பொழுது எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
சும்மா மேடம்னா ஒரு மரியாதை தான்.
ஆமென். ஓ எங்கள் இயேசுவே, என் பாவங்களை மன்னித்தரலும், நரக நெருப்புல இருந்து மீட்டரலும், எல்லாரையும் விண்ணக பாதையில நடத்திடலும், உம்முடைய இரக்க ஆறுதல் நிறைய அவங்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தரலும்.
படித்தா நல்லா வயசானவங்களை மட்டும் தான் மேடம் சொல்லுமா எப்படி? ம். என்ன மேடம் இப்படி பண்றியா மேடம்?
முதன்மை வானதூதரான புனித மிக்கேலே, வானதூதர்களான புனித கபிரியேலே, ரபேலே, திருத்தூதர்களான புனித பேதுருவே, பவுலே, யோவானே, நாங்கள் எத்தனை பாவிகளாக இருந்தாலும் நாங்கள் இப்பொழுது வேண்டிக் கொண்ட இந்த 33 மணி மன்றாட்டையும் எங்கள் புகழீர்களோடு சேர்த்து புனித கன்னிமரியாவின் திருப்பாதத்தில் பாதுகாணிக்க வைத்து மன்றாடுகின்றோம்.
பாலா இன்டர்வியூ கூப்பிடுவாங்களா ப்ரோ? Okay okay bro. Manmadhan அப்படிதான் கூப்பிடுவேன். உங்க பேர் இனிமேல் அப்படித்தான். ஐயோ, ஏன் அப்படிலாம் கூப்பிடாதீங்க.
ஆமென். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருமணத்தை எங்களை தந்தருளும்.
என் பேர் மதன் தான், மன்மதன்லாம் கிடையாது. ஒன்றும் அந்த அளவுக்குலாம் நான் ஒர்த்து கிடையாது, எனக்கு தெரியும்.
ஆமென். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு தீமை செய்யறதே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்கள் சோதனையை விழுவிடா செய்து தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு பேர்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
ஐயோ, உன் முகமே தெரியல. நீங்க போய் கீழே பேசுங்க.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாக, தொடக்கத்தில் இருப்பது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்றும் இருப்பதாக.
கீழே போய் பேசணுமா? இப்போ தெரியுதா?
Okay, 10th 12th mark sheet, உங்கள் டிசி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாம் வேணும் அப்ளை பண்ண. ஓகே ஓகே ப்ரோ, எல்லாமே இருக்குது. டிசி எல்லாமே இருக்குது. Certificate, community certificate, 10th 12th mark list எல்லாம் இருக்குது. என்ன ஒரே சவுண்டாக இருக்குது? லைவ் எதுவும் பிரச்சனை இல்லாமல். பக்கத்தில் மாதா கோயில் இருக்குங்க. மாதா கோயிலில் அந்த இது பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி உங்கள் மெயிலில் வச்சுக்கோங்க. ஓ, ஸ்கேன் பண்ணி மெயிலில் சேவ் பண்ணி வச்சுருக்கணுமா? ம். Okay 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 bro. என்னடா என்னடா
பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஒன்றும் தொட்டுக்க இல்லையா?
தொட்டுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
பிரியாணி சாப்பிடணும்.
பிரியாணியா?
பிரியாணி சாப்பிட்றதுக்கு தொட்டுக்க ஒன்றும் இல்லையா?
தொட்டுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. மாதா கோயிலில் அந்த மந்திரம் படிப்பாங்களே, அது அந்த சவுண்டை கேட்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதான் ரேடியோவில் கேட்குற மாதிரி தானே இருக்குதா? இப்பயும் சவுண்டு கேட்குதா? ம். யாரும் கமெண்ட்மே காட்டல. கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையான்னு தெரியலையா? எதுவுமே காட்ட மாட்டேங்குதே.
ஹலோ, கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையா?